எல்லாம் எப்படி சரி பண்ணுறது? ஒரு ஒரு கண்ணாக பார்த்து பார்த்து நட்டு ஒன்று. வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? 2 நாளாக செம்ம மழை, எல்லாருக்குமே தெரியும். இந்த அளவுக்கு மழை பெய்யும்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. வீட்டை விட்டு வெளியே வந்தவொடனே ஃபஸ்ட்டு கொல்லிக்கு தான் வந்தேன். என்ன நிலமா இருக்குன்னு தெரியல. வர வழியில் பார்த்தேன், ஒரு 7-8 முருங்கை மரம் முறிஞ்சு போய் கிடக்கு. அதை விட புளிய மரம் சாஞ்சு கிடக்குது. அந்த புளிய மரம் சாஞ்சிருக்க வீடியோ காட்டுறேன் பாருங்கள். அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. புளிய மரமே இந்த அளவுக்கு சாஞ்சி போயிருக்குன்னா என்ன நிலமா இருக்குன்னு தெரியல, கொல்லி என்ன நிலமா இருக்குன்னு தெரியல. உள்ளே போய் பார்க்குறேன், ஏரிலாம் ரொம்ப போயிடுச்சின்னு சொன்னாங்க. போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு. கண்ணெல்லாம் என்ன ஆயிருக்குமோன்னு பயத்தோடு வந்தேன். இங்கே முன்னாடி பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, உள்ளே போய் பார்க்குறேன் என்ன கண்டிஷன் ஆயிருக்குன்னு தெரியல. காலே வைக்க முடியல, ஒரு அடி உள்ளே போகுது. என்ன நிலைமையாக இருக்குது பாருங்கள், எல்லா இடமும் உடச்சி நிற்கிது. எங்கள் கொல்லியில் மழை பெஞ்சால் தண்ணி நிற்காது, அதனால கொஞ்சம் கண்ணெல்லாம் தப்பிச்சிட்ருக்கு. ஒரு சில கொல்லியிலலாம் மழை பெஞ்சால் தண்ணி அப்படியே நிற்கும், இந்த கண் எல்லாமே அப்படியே முழுகிடும். அந்த மாரி இருக்கிறவங்க எல்லாமே கண் அழுகி தான் போயிடும். நெல்லிக்கனியில் ஃபுல்லாக எல்லா இடத்தையும் மடை உடச்சி நிற்கிது. இதெல்லாம் பாருங்கள், தண்ணியோட வேகத்தில் ஃபுல்லாக அப்படியே உடச்சின்னு தண்ணி போய்க்குது. எந்த அளவுக்கு நாசமாக இருக்குது பாரு. இதெல்லாம் எப்படி சரி பண்ணுறது?
ஒரு ஒரு கண்ணாக பார்த்து பார்த்து நட்டு ஒன்று ஒன்றா பார்த்துக்கினது. ஃபுல்லாக நாசமாக்கிட்டு வயலில் என்னென்ன வருதோ எல்லாத்தையும் நாசமாக்கிட்டுக்குது. எல்லாத்தையும் சரி பண்ணணும். இப்போ இந்த மழையோட தாக்கம் பார்த்திங்கன்னா நிலமை ரொம்பவே மோசமாக இருக்குது. வரும்போது நெல்லெல்லாம் பார்த்தேன், கதிர் வச்ச நெல் எல்லாமே படுத்துட்ருக்கு. இதுக்கப்புறம் வெயில் அடித்தா தான் மறுபடியும் மழை பெஞ்சிச்சு ஃபுல்லாக அவ்வளோதான் சோலி முடிஞ்சிச்சு. ஊர் உள்ளே போயிட்டு நிலமை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தண்ணி வந்துட்டு ஏரியில் ஃபுல்லாகி அது வழியாக வந்துட்டுருக்கு. இங்கே பச்சை பசேன்னு தெரியுது பூரா நெல். இதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. தண்ணி அப்படியே நின்றுட்டு இருக்கும், அழுவி தான் போயிடும். இதெல்லாம் அறுவடை பண்ணவே முடியாது. உண்மையாகவே சொல்கிறேன், இந்த 2 நாள் மழை பயங்கரமாக சேதத்தை உண்டாக்கியிருக்கு. ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, எங்கள் ஊரில் வந்து மழை பெஞ்சால் அவ்வளோ தண்ணி நிற்காது ஊர் உள்ளே. உங்கள் பக்கம்லாம் எந்த மாதிரி மழை பெஞ்சிருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.